Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பது போன்று நீ நினைக்கின்றாய். உனக்கு எதிரான சூழ்நிலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு முற்றிலும் உனக்கு சாதகமான சூழலாய் மாறும். நான் முன்பே கூறியது போன்று உனக்கு இருக்கும் மலை போன்ற பிரச்சனைகளும் பனி போல விலகும். நீயும் செல்லப்பிள்ளை, உன்னை நான் கைவிடவில்லை என்று சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும்போது நீ புரிந்து கொள்வாய் குழந்தையே. உன் மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் நான் அவ்வப்போது வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பதில் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். நீதான் என் பதிலை உணராமல் இருக்கின்றாய். உன் வேதனைகளையும் உன்னை சுற்றி நடப்பதையும் நான் அறிவேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயங்களை நிச்சயம் நான் கொடுப்பேன். உன் வாழ்வில் கசப்பான அனுபவங்களை தந்த அந்த நபர்களை இன்று உன்னுடன் இல்லை. அந்த கசப்பை நீ உன்னுள் சுமக்கிறாய். வேண்டாம் குழந்தையே, அவற்றை முற்றிலுமாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. இந்த நாள் உன்னுடைய நாள். இதனை எப்படி மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே இரு. பழைய கசப்பான நினைவுகள் இன்றைய இனிமையான சந்தோஷங்களை நீ இழக்காதே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் உன் அப்பா உன்னை காப்பார். நீ உன் வேலையை சரியாக செய், நான் உனக்கு துணையாக இருப்பேன். சிலர் உன்னிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டார்கள் என்று வருந்தாதே. அவர்களின் அறிவு அவ்வளவுதான். இனி எதற்காகவும் என் குழந்தை கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையை மாற்றும் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று நினைக்காதே. நிச்சயமாக அது இல்லை. உன் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் உன்னை பிரமிப்பில் ஆக்கும், ஆச்சரியம் தரும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தினமும் இரவில் உறங்கும்போது இன்று நீ செய்த நன்மை தீமைகளை உன் மனதால் யோசித்து பட்டியலிடு. நன்மைகளை உன்னால் முடிந்த பிறருக்கு செய்து வந்தால் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி நிச்சயமாக மாறும். நம்பிக்கையோடு இதனை முயற்சி செய்து பார், நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.